இந்த இடத்திற்கு வருகை தந்து Vallalar அவர்களை வணங்கி அவருடைய அருளையும் வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கின்றோம். எங்களை போன்று உலக அளவிலே கோடிக்கணக்கான மக்கள் Vallalar அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து அவர் மீது ஈர்ப்படைந்து அவர்களுடைய கொள்கைகளை கடைபிடித்து வாழ்ந்து வருகிறார்கள். சமீபத்தில் தமிழக அரசு வடலூரில் உள்ள Vallalar அமைத்த இந்த இடத்தில், அதுவும் குறிப்பாக இந்த பெருவெளியில் Vallalar சர்வதேச மையத்தை தொடங்க இருக்கின்றோம் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள். Vallalar சர்வதேச மையம் தொடங்குவதற்கு எங்களுடைய ஆதரவு நாங்கள் அளிக்கின்றோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த பெருவெளி பகுதி, இந்த மண் நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் வாழ்ந்தவர்கள் Vallalar அவர்களுக்கு நூத்தி ஆறு ஏக்கர் கொடையாக கொடுத்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை இந்த புனிதமான மண் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. திடீரென்று தமிழக அரசு இந்த மண்ணில் கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி இதில் சர்வதேச Vallalar சர்வதேச மையத்தை தொடங்குவோம், கட்டுமானங்களை அமைப்போம், வணிக வளாகங்களை உருவாக்குவோம் என்ற ஒரு பெரும் திட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். எங்களோட நோக்கம் Vallalar சர்வதேச மையம் தொடங்குங்கள், ஆனால் இங்கே வள்ளல் வடலூரில் உள்ள இந்த பெரும்வெளியில் எந்த கட்டுமானங்களும் இருக்கக்கூடாது. Vallalar அவர்களுடைய கனவு இந்த நிலம் அப்படியே இருக்க வேண்டும் என்று அவருடைய கனவு, அவருடைய விருப்பமும் கூட. Vallalar சர்வதேச மையத்தை அருகில் உள்ள இடத்தை, பக்கத்துல எவ்வளவு இடம் இருக்கு, அங்க ஐநூறு ஏக்கர் எடுங்க, ஆயிரம் ஏக்கர் எடுத்துக்கங்க, அங்க புதுசா கட்டுமானங்கள் உங்களுக்கு எவ்வளவு வேணா கட்டிட்டு போங்க அங்க.
அங்க தொடங்குங்க. நீங்க சென்னையில தொடங்கினாதான் உலக அளவுல Vallalar உடைய புகழ் இன்னும் அதிகமாக பரப்பும். Vallalar வாழ்ந்த இந்த மண்ணை தமிழக அரசு எந்த வகையிலும் சிதைக்க கூடாது. சமீபத்தில் தைப்பூசம் நடைபெற்றது. இந்த தைப்பூசத்தில் பத்து லட்சம் மக்கள் இங்கே கூடினார்கள், இந்த பெருவழியிலே கூடினார்கள். Vallalar உடைய விருப்பம் என்ன? அதாவது கடவுள் அவர் கடவுளுக்கு உருவம் கிடையாது. ஒளி மூலமாக, குறிப்பாக தீபம் மூலமாக கடவுளை நாம் பார்க்கலாம், உணரலாம் என்று இங்கே Vallalar திருக்கோவிலில் அணையா தீபம் இருக்கிறது. இந்த தீபம் தைப்பூசம் அன்று, அதாவது ஒவ்வொரு மாதமும் இந்த தீபத்தை காண்பதற்கு மக்கள் உலக முழுவதும் இன்று உலகமென்று இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். தைப்பூசத்தில் ஏழு திரைகளை அகற்றிய பிறகு இந்த தீபம் காண்பதற்கு பத்து லட்சம் பதினைந்து லட்சம் மக்கள் கூடுவார்கள். நீங்க Vallalar சர்வ சர்வதேச மையத்தை நீங்கள் கட்டினால் நிச்சயமாக அவ்வளவு மக்கள் இங்க கூடுவதற்கு இடம் கிடையாது. இந்த புனிதமான இடத்தை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். இது எனக்கு தமிழக அரசுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள், அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். ஏன்னா இது நூறு விழுக்காடு மக்களுடைய விருப்பம், இந்த இடத்தில் எந்த கட்டுமானங்களும் இருக்கக்கூடாது என்று. தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு கூட கிடையாது. இங்கே சுத்தி இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் Vallalar ஐ பின்பற்றுபவர்களுடைய நூறு விழுக்காடு விருப்பம் இந்த இடத்துல எந்த கட்டுமானங்களும் இருக்கக்கூடாது. புனிதமான இடம், இந்த இடம் புனிதமாக இருக்க வேண்டும். கட்டுமானங்கள் நீங்கள் இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கிறது, அங்கே அதை கையகப்படுத்துங்கள், கட்டுமானங்களை கட்டுங்கள், சென்னையிலே கட்டுங்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரத்திலே இது போன்ற கட்டுமானங்களை கட்டுங்கள். ஆனால் இந்த இடத்தை நீங்கள் விட்டு விடுங்கள். ஏன்னா இது மக்களுடைய விருப்பமாக, முதலமைச்சருக்கு இது யாரும் சொல்ல சொல்லியிருப்பாங்களா எனக்கு சந்தேகமா இருக்கு. அதனால இந்த ஊடகம் உங்கள் உங்கள் மூலமாக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு பணிவான ஒரு வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். மக்களை எதிர்த்து, மக்களுடைய கருத்தை எதிர்த்து எந்த கட்டுமானங்களும் இங்கே வரக்கூடாது என்று என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன்.
மாவட்ட நிர்வாகமும் இங்க இருக்கிற அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருத்து கேட்பு கூட்டத்துல வந்து எந்த மக்களும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, அதனால கட்டுமான பணிகள் வந்து உடனடியா துவங்குன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதாவது மாவட்ட அமைச்சருக்கு என்ன செய்யறோம்னு அவருக்கு தெரியாம செய்கிறார்.
ஏன்னா அவரு இந்த ஒரு விளைவுகள் இன்னும் தெரியல அவருக்கு. ஏன்னா இது புனி புனிதமான இடம் இது இது ஆன்மீக இடம், புனிதமான இடம். இந்த இடத்துல ஏதாவது யாராவது கை வைப்பாங்களா? அமைச்சர் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். இந்த புனிதத்தை கெடுக்காதீங்க.
சார் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க
அஹ், அமைச்சர் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறார், அவருக்கு தெரியல. கருத்து கேட்கறதெல்லாம் யாருக்கும் தெரியல, நடந்ததெல்லாம் தெரியல. இவங்களுக்குள்ள ஒரு பத்து பேர் கருத்து கேட்கறது, இவன் கட்சிக்காரங்க ஒரு பத்து பேர் வந்து கருத்து கேட்கறதெல்லாம் அதெல்லாம் அதுக்கு மேல எல்லாம் பண்ணிடுறாங்க.
சார் அமைச்சர் அதையும் தாண்டி யார் எதிர்த்தாலும் இந்த கட்டுமானத்தை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி அதை நாங்க அதை நாங்க அது அரசியல் ரீதியில நாங்கள் கையாள்வோம்.